வணக்கம். தமிழன் செய்தி களம். தர்மபுர ஆதீனம் 27வது குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக பரமாச்சாரியா சுவாமிகள் அனைவருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அருளாசி வழங்கியுள்ளார்.
என்று நாள்தோறும் நம்பினை போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். சென்று நீர் திருவேட்களத்துள் உறை துன்று பொற்சடையானைத் தொழுமினே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். தீபாவளி என்று சொன்னால் தீபம் ஆவளி, தீபங்களை வரிசையாக வைத்து வழிபாடு செய்து தீபாவளி என்று பொருளாகிறது. நமக்கு அசுரனாக இருக்கின்ற அசுர குணங்கள் அவைகளெல்லாம் நீங்கி நன்மை பெறுவதற்காக உரிய நாளாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. கௌரி அம்மை 21 நாட்கள் கேதார கௌரி விரதம் இருந்து சாமியை அர்த்தநாரீஸ்வரர் சாமியினுடைய உடம்பிலே பாதி உடம்பை பெற்று அர்த்தநாரீஸ்வரராக திகழ்ந்த நாளும் இன்றைய தீபாவளி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. அத்துடன் நரகாசுரன் என்கின்ற அசுரன் எல்லோரையும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். தேவர்கள் எல்லாம் இறைவனிடம் முறையிட்டார்கள். இறைவன் காத்தல் கடவுளாக இருக்கின்ற மகாவிஷ்ணுவிடம் விண்ணப்பிக்க சொல்லி மகாவிஷ்ணுக்கு உத்தரவிட்டு மகாவிஷ்ணு இந்த நரகாசுரனை வதம் செய்த நாள் இன்றைய நாள். அப்போது அவன் கேட்டுக்கொள்கிறான், நான் இத்தனை நாளாக தவறுதலாக மக்களை நன்மை பெற்ற பெரிய பதவியில் இருந்து கொண்டு தீமை செய்திருக்கிறேன். ஆகையினால் இந்த நான் இறக்கப்படுகின்ற இந்த நாளில் மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுகின்ற வண்ணம் எல்லோரும் எண்ணெய் தேய்த்து புத்தாடை அணிந்து இனிப்பு உண்டு மகிழ வேண்டும் என்று ஒரு விண்ணப்பம் செய்து கொள்கின்றான். அதன்படியே ஆகட்டும் என்று வரம் அருளுகின்றார்கள். ஆகையினால் நரகாசுரன் வதம் செய்த நாளும் இன்றைய நாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது நரக சதுர்த்தசி என்றுதான் அதற்கு பெயர். ஆனால் விடியற்காலம் சதுர்த்தசி திதியிலே 4 மணியில் 3 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளாக எழுந்து எண்ணெய் தேய்த்து கொண்டு வெந்நீரில் முழுக வேண்டும், குளிக்க வேண்டும். குளித்து புத்தாடைகள் அணிந்து இறைவனுக்கு படைத்து இனிப்பு வகைகள் பலரோடு பகுத்து உண்டு கொண்டாடுகின்ற விழாவாக இது அமைகிறது. அதனால் இந்த விடியற்காலை பொழுதில் எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற போது எண்ணெயில் மகாலட்சுமியும், அதன் பிறகு சிகக்காய் தேய்த்து கொள்ள வேண்டும். ஷாம்புலாம் அப்போ உபயோகப்படுத்தக்கூடாது. சிகக்காயில், ஏன்னா அதில் சிகக்காய் எப்போதுமே உபயோகப்படுத்தினால் பொட்டும் இந்த பேன், பொடுகு முதலிய கிருமிகள் எல்லாம் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால்தான் கிராமங்களிலே சீகக்காய் தேய்த்து குளிக்கின்ற முறையை வைத்திருக்கிறார்கள். அதனால் சிகக்காய் பொடியில் சரஸ்வதியும், சந்தனத்தில் பூமாதேவியும், குங்குமத்தில் கௌரியும், புஷ்பத்தில் மோகினிகளும், வெந்நீரில் கங்கையும், புத்தாடையில் மகாவிஷ்ணுவும், லேகியத்தில் தன்வந்திரியும், இனிப்பு வகைகளில் அமிர்தமும் இருந்து அருள் பாலிப்பதாக நமக்கு வரலாறு கூறப்படுகிறது. ஆகையினால் அன்றைக்கு சர்க்கரை வியாதிக்காரர்கள் கூட அன்றைய நாள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்டால் அவர்களுக்கு எதுவும் சுகர் ஏறவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதனால் அன்றைய நாளிலே அப்படி ஒரு வழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் மனிதனை பற்றி இருக்கின்ற அசுரத்தன்மை நீங்கி எல்லோருக்கும் சுக அனுபவமான ஒரு தீபாவளி நாள் உலக நாடு முழுவதும் இது கொண்டாடப்படுகிறது. எல்லா விதத்திலேயும் எல்லா மக்களும் மொழி, இனம், சமயம் கடந்த நிலையிலே கொண்டாடப்படுகின்ற இந்த தீபாவளி திருநாள் வடநாடுகளிலே இன்றைய நாள் புதிய கணக்கு தொடங்குகின்ற நாளாகவும் கூட கொண்டாடப்படுகிறது. லட்சுமி பூஜை என்றும் அவர்கள் கொண்டாடுகிறார்கள். வெளிநாடுகளிலேயும் இந்த தீபாவளி கொண்டாடப்படுகிறது. அதனால் அனைத்து மக்களுக்கும் தீபாவளி நல் ஆசிகளை தெரிவித்து நாம் என்றைக்கும் மகிழ்வோடு பலரோடு பகுத்துண்டு கூடி வாழ்கின்ற அந்த கூட்டமைப்பு முறைமையை கொண்டாடுகின்ற ஒரு பெரும் விழாவாக தீபாவளி திருநாள் கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் நமது தீபாவளி நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.